மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஓராண்டு சிறை அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன, அதோட பின்னணி என்ன, இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இந்த வழக்கு ஏன் தூசு தட்டப்படுது அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
இப்போ கூட வந்து ஜவஹர்லாவும் சரி, அந்த கட்சியை சேர்ந்த சில சகோதரர்களும் சரி, நீதிபதிகளை கண்டிக்கிறாங்க, நீதித்துறையை கண்டிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இது என்ன அநியாயமாக இருக்குது, அவன் ஊழல் பண்ணுறான், அதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கல, இது எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி குதிக்கிறீங்களே தவிர யார் வாயிலிருந்தும் சரி திமுகவை கண்டிக்கிறதுக்கோ அல்லது பாஜகவை கண்டிக்கிறதுக்கோ முன் வரல. அவன் ஊழல் பண்ணான், இவன் ஊழல் பண்ணான், அதெல்லாம் விட்டுட்டீங்க. ஆனால் நான் எங்க ஆளுங்க எதுவுமே பண்ணல, இதுதான் இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நீதியா, இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய சம நீதியா அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறீங்க. ஏன்டா லூசு பயிலுங்களா, நீங்கள் இதை ஒப்பாரி வைங்க வேணாம்னு சொல்லல. இதுக்கு பதிலாக இந்த வழக்கு போட்டது யாரு, யாருடைய ஆட்சியில் வழக்கு போட்டது, இதை மக்களுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னால் எவனும் கொண்டு போகிறதில்ல. அவன் சொன்னால் பாஜக, அவன் சொன்னால் தமிழ், யாரோ வந்துட்டு போட்டோம், என்ன இப்போ குறை, என்ன இதில் இது இருக்குது? இன்னும் எத்தனைக்கா ஒரு ஐம்பது ஆண்டுகள் இந்த திமுகவுக்கு அடிமைப்பட்டு கிடந்துட்டீங்க, அரை நூற்றாண்டு. சரி, இந்த அரை நூற்றாண்டுக்கு திமுகவுக்கே வந்து நீங்கள் ஓட்டளித்து அடிமையை கடந்தீங்க. இந்த திமுக இந்த சமூகத்துக்கு செஞ்சது என்ன சொல்லுங்க? நோன்பு தேர்ந்த கஞ்சிக்கு வந்து பச்சரிசி கொடுத்தது ஒரு சாதனையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஓராண்டு சிறை அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன, அதோட பின்னணி என்ன, இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து இந்த வழக்கு ஏன் தூசு தட்டப்படுது அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
இல்லை, அது வந்து அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நவம்பரில் வந்து கோயம்புத்தூரில் ஒரு கலவரம் நடக்குது. செல்வராஜ் என்ற ஒரு காவலர் கொல்லப்படுறார். அதை தொடர்ந்து நடந்த ஒரு கலவரம். அந்த கலவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது இஸ்லாமியர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. இஸ்லாமியருடைய சொத்துக்கள் வந்து சூறையாடப்படுது, இஸ்லாமியருடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்படுது. அப்போ அந்த நேரத்தில் வந்து அதை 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 தொடர்ந்து தான் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடக்குது. கோயம்புத்தூர் நவம்பர் கலவரம், நவம்பர் கலவரத்தில் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு அந்த நேரத்தில் திமுக ஆட்சி, தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி, மாசானமுத்துன்ற ஒரு டிசி தலைமையில் நடந்த ஒரு அட் அட்ராசிட்டின்னு சொல்லலாம், ஒரு அநியாயம்னு சொல்லலாம். அப்போ அந்த நேரத்தில் வந்து தமுமுக என்ற அமைப்பு வந்து அப்போ பிஜே என்கின்ற பிஜே அப்படின்னு தலைமையில் இருக்குது. அவர் ஜவஹர்லா, ஹைதர் அலி இவங்க எல்லாமே இருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த கோயம்புத்தூர் நடந்த அந்த கலவரங்கள், அந்த கோயம்புத்தூரில் அவங்க இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய உடல்கள்லாம் வந்து வீடியோக்கெல்லாம் எடுத்து உள்நாடு வெளிநாடு வந்து முழுக்க வந்து விநியோகம் பண்ணி வசூலித்த பணம் தான் அது. வசூலித்து இவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கினாங்கன்றாங்க. வழங்கினாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஏன்னா அது பாதிக்கப்பட்ட நானாக இருந்து எனக்கு வழங்காமல் இருந்து அதனால் வழங்கலைன்னு சொல்லலாம், புரியுதுங்களா? அதனால் நமக்கு தெரியாது, வழங்கினாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இது தொண்ணூற்றேழு இரண்டாயிரத்துக்குள்ளே இவங்க வசூலித்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வழக்கு போடுறாங்க. இதில் என்ன ஒரு இது ட்விஸ்டிங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் பாஜகவும் திமுகவும் கூட்டணியில் தான் மத்தியில் ஆட்சி. எப்படி கூட்டணியில் தான் மத்திய ஆட்சி. அப்போ இது வழக்கு சிபிஐ. அப்போ சிபிஐ என்னும்போது அன்றைக்கே வந்து திமுக நினச்சிருந்தா எத்தனையோ பெரிய பெரிய வழக்கெல்லாம் காணாமாக்குனாங்க இல்லையா? இது ஒரு அஞ்சு பைசா வழக்கு தானே. இந்த வழக்கு கூட என்ன பண்ணியிருக்கலாம் சொன்னால், இதை வந்து சிபிஐ கிட்ட சொல்லி அது கைவிடப்பட்டிருக்கும். இது ஒரு பெரிய இது இல்லை. அது ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊழல் அட்ராசிட்டிக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் பெரிய காசு இல்லையே. அந்த காசு கூட வாங்கி அவங்க வந்து மக்களுக்கு கொடுத்தது தான் அது. அதை வந்து அவங்க சாப்பிடல, அது வேற விஷயம். வாங்கி அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட ஏதோ கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் சாப்பிட்டுருப்பாங்கன்னு வைங்களேன். ஒட்டுமொத்தமாக அவங்க சா அதே அதை அதை வந்து மக்கள், அதாவது மக்களுடைய வரி பணத்தில் ஊழல் செஞ்ச காசு இல்லை, புரிஞ்சுங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமாக தான் நீங்கள் பார்க்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னாலும் இது வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க. அங்கே வாங்கும்போது முறை, அதாவது சரியான முறையில் வாங்கலை.
அனுமதி வாங்காம வெளிநாட்டுல இருந்து பணம் விநியோகிக்கப்பட்டிருக்கு.
அதான் அது ஹவாலா மூலியமாக வருது. ஓப்பனாக சொல்கிறேன், ஹவாலா மூலியமாக வர காசு தான் இது எல்லாமே, புரிஞ்சுங்களா? அதுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே சிபிஐ தரப்பில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு பண்ணிவிட்டு அந்த வழக்கு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழும்பூர் நீதிமன்றம் வந்து ஜவஹர்லாவுக்கும் ஹைதர் அலிக்கும் ஓராண்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்குறாங்க. மற்றும் சிலருக்கு வந்து ரெண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்குறாங்க. மற்றும் மூணு பேருக்கு ரெண்டு ஆண்டு கடு அந்த எப்பவுமே மூன்று ஆண்டுகளுக்குள்ள தண்டனை கொடுக்கப்பட்டால அதை உடனே வந்து கைது பண்ணி ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. அவங்க மேல்முறையீடு பண்ணுறதுக்கு உண்டான இரண்டு மாதமோ மூன்று மாதமோ வாய்ப்பு கொடுப்பாங்க. மேல்முறையீடு பண்ணலாம், அவங்களுக்கு வாய்ப்பு. இப்போது பொன்முடிக்கு கொடுத்தாங்கல்ல தண்டனை, தண்டனை கொடுத்த உடனே மேல்முறையீடு பண்ணுறதுக்காக இது பண்ணாங்க இல்லையா? இப்போ ராகுல் காந்திக்கு தண்டனை கொடுத்தாங்க. ராகுல் காந்திக்கு துண்டை தண்டனை கொடுத்துட்டு மேல்முறையீடுக்காக வெயிட் பண்ணாங்க இல்லையா? அதேமாரி தான் இப்போ வந்து இவர் கொடுத்த ஓராண்டு தண்டனை தானே. அதனால் வந்து மேல்முறையீடுக்காக வாய்ப்பு. அதே மேல்முறையீடு ஹைகோர்ட்டு போனாங்க. ஹைகோர்ட்டில் போயும் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹைகோர்ட்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் போவாங்க. என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு வருஷம் நேராக ஜெயிலுக்கு போனோமா, உள்ளே இருந்துட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியது தானே. அதுலேயே வந்து வருட தண்டனை போது அது இதுன்னு கழியும். ஒரு ஆறு மாதத்தில் வெளியே வந்துகிட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இப்போ வந்து ஹைகோர்ட்டுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே பல லட்ச ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அப்படின்னு செலவு பண்ணிட்டு இவங்க என்ன இதுதான் இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான இதை வந்து கீழ்கோர்ட்லேயே தள்ளுபடி பண்ணுற அளவுக்கு வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி இருக்கலாம். பட் இவங்க அசால்ட்டாக விட்டாங்க, அவ்வளோதான் பார்க்கணும் முடியாது.
ஓ, அந்த வாங்கின பணத்தை வந்து அவர் தவறான முறையில செலவிட்டாரு, ஊழல் பண்ணாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கூட கிடையாது.
இல்லை, ஊழல் எப்படி பண்ணார்? இது என்ன அரசாங்க காசு, அவர் என்ன அரசு பிரதிநிதியா?
இல்ல, அதான் அந்த குற்றச்சாட்டு கூட.
இல்லை. இப்போது எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணுறாங்களா, வசூல் பண்ண காசை ஒரு தவறாக, அதாவது முறையான
இல்ல இல்ல அதுதான் அவர் செலவு பண்ணது வந்து தவறா பண்ணாருன்றது கூட வழக்கு இல்லை. அனுமதி வாங்கல, வெளிநாட்டுல இருந்து அதை வாங்கும் போது அனுமதி வாங்கலன்றதான் வழக்கு. அதுக்கு ஓராண்டு சிறை தேவைதானே சார்? அதுக்கு அபராதம் மாதிரி ஏதாவது விதிக்கலாம்ல?
அதை தான் சொல்கிறேன். ஏன் எல்லாம் அதாவது இந்த சட்ட விதிகள் அப்படி இருக்குது எல்லாருக்குமே. இது மெயின் வந்து திமுகவும் பாஜகவும் அன்றைக்கே நினச்சாங்கன்னா இது வழக்கே இல்லை, புரியுதுங்களா? இது வழக்கே இல்லை. இப்போ கூட வந்து ஜவஹர்லாவும் சரி, அந்த கட்சியை சேர்ந்த சில சகோதரர்களும் சரி, நீதிபதிகளை கண்டிக்கிறாங்க, நீதித்துறையை கண்டிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இது என்ன அநியாயமாக இருக்குது, அவன் ஊழல் பண்ணுறான், அதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கல, இது எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி குதிக்கிறீங்களே தவிர யார் வாயிலிருந்தும் சரி திமுகவை கண்டிக்கிறதுக்கோ அல்லது பாஜகவை கண்டிக்கிறதுக்கு முன் வரல. சரியா, பாஜகவை கண்டிக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் பாஜகவை கண்டித்தோன்னு சொன்னால் திமுகவை சேர்த்து கண்டிக்கணும் இல்லையா? ஏன்னா அன்றைக்கி கூட்டணி ஆட்சியில் இருந்து தானே இவர் மீது வழக்கு போடப்பட்டது. எப்படி செந்தில் பாலாஜி வழக்கு மாதிரி தான் இந்த வழக்கு இது. அப்போது திமுக தனக்கு அடங்காத மீது எல்லாம் வழக்கு போடும். வழக்கு போட்டுட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் உடனே வந்து ஆட்சி மாறிச்சுன்னு சொன்னால் உடனே இவங்க வந்து கைவிட்டுருவாங்க அந்த விஷயத்தில். இப்போ அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த வழக்கு போட்டது பாஜக திமுக அவங்களுடைய சூழ்ச்சி தானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இது மக்களுடைய வரிப்பணம் இல்லை, வரிப்பணம் இல்லை, மக்களுடைய காசு இல்லை.
ஆனா சிறுபான்மையினருக்கு
இது வெளிநாட்டிலேருந்து கொடுத்த பணத்தை அவர் விநியோகம் பண்ணுறேன்றாரு, பண்ணாரா இல்லையா நமக்கு தெரியாது. இணைவனுக்கு அவருக்கும் உள்ள விஷயம் அது. நான் பா இது பண்ணேன், புரியுதுங்களா?
சிறுபான்மையினருக்கு ஆதரவான ஒரு தோழனான ஒரு ஆட்சி தான் தமிழகத்துல நடக்குது. திமுகனாலே சிறுபான்மையினருக்கான கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே சார்.
அது அது ஜவஹர்லால் தான் கண்டனிக்கிறாரு. இப்போ அவர் தான் தண்டனை வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு எண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் தான் அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
அதற்கான தண்டனையை தான் அனுபவிக்கிறார்.
ஜவஹர்லால் தான் பதில் சொல்லணும். சிறுபான்மைக்கு ஆதரவான கட்சி என்பது தன் மீது போடப்பட்ட வழக்கு என்ன, யார் அப்போ ஆட்சியில் இருந்தாங்க? மத்தியில் பாஜக திமுக கூட்டணியில் இருந்தாங்க. அப்புறம் சிபிஐ மூலியமாக என் மீது தன் மீது வழக்கு போட்டாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் கண்டிக்கிறவங்க அதை மட்டும் டச் பண்ண மாட்டேங்கன்னா அப்போ அண்ணா அறிவாலயத்தை கண்டு இந்த இவனுங்களுக்கு எவ்வளோ பயம் இருக்கு பாருங்க. அப்போது ஆண்மையற்ற சமூக அரசியல் செய்வது என்பது எவ்வளோ கேவலமான வேலை. இது போன்ற கேவலமான அரசியல் செய்வதோட போய் ஆடு மாடு மேய்ச்சி எதனா பொழப்பு நடத்துங்கடா.
இருபத்தெட்டு வருஷம் ஏன் சார் காத்திருந்தாங்க? ஒரு ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கறதுக்கு இருபத்தெட்டு வருஷம் வந்து காத்திருக்கணுமா?
இல்லைம்மா, அது வந்து கோர்ட் ப்ரொசீஜர். நம்ம இந்திய நாட்டினுடைய அது வந்து அது வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. எந்த வழக்குமே வந்து இப்போ எனக்கு கூட தொண்ணூற்றி மூணில் குண்டடிப்பு நடந்தது, ஆர்எஸ்எஸ் குண்டடிப்புன்றதுக்காக நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் வழக்கு ரிலீஸ் ஆச்சு. எத்தனை வருஷம் ஆகுது பாருங்கள். அது வந்து வழக்குன்னு போயிட்டாவே கோர்ட்டு வாய்தா அதான் சொல்லுவாங்கல்ல, ஆமை பூந்த வீடும் ஆமீனா பூந்த வீடும் உருப்படாதுன்னுவாங்க. ஆமைன்னா ஆமை, ஆமீனான்னு சொன்னால் யாருன்னா கோர்ட்டுடைய அந்த தவாலி இருக்கான்ல, அவன் வந்து போனான்னா ரெண்டு வீடும் உருப்படாதுன்னு. ஏன் சொன்னால் ஒரு ஒரு தடவை நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டோன்னா முடிஞ்சிச்சு வாழ்க்கை. கோர்ட்டு இப்போ நானே எடுத்தேங்க, வெளியே வந்தேன், எழுபத்தெட்டு வழக்கு போட்டுருக்கேன், கோர்ட்டு கேஸு இன்னும் வரையிலும் அலைஞ்சிட்டு தானே இருக்கேன். அதனால் சொல்லுவாங்க அந்த ஒரு பழமொழி. அதனால் ஏன் இத்தனை ஆண்டுகள் ஆச்சுன்னு சொன்னால் ஜுடிஷியரியோட சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. இந்திய ஜுடிஷியரி எடுத்தோடனே இன்றைக்கே விசாரித்து நாளைக்கே வந்து தண்டனை கொடுக்குற அளவுக்கு இந்திய ஜுடிஷியரி இல்லை. அது வந்து நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வகுக்கப்பட்ட சட்டங்கள் தான் இது. அதில் சில பல குளறுபடிகள் இருக்குது. அந்த குளறுபடியினுடைய எதிரொலி தான் இதெல்லாம். அதெல்லாம் அரசை குறை சொல்ல முடியாது.
ஆனா இதையே வந்து
பட் இதை வந்து வழக்கு போட்டது யார்? பாஜக, திமுக கூட்டணியில் இருந்தாங்க.
இதையே வந்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடாவும் மாத்திக்கிறாங்க. என்னன்னா கூட்டணி கட்சியினராகவே இருந்தா கூட தப்பு பண்ணா தப்பு தப்பு தான், அதுக்கான தண்டனை அனுபவிக்கணும், அந்த ஒரு நல்லாட்சி தான் தமிழகத்துல நடக்குது திமுகவோட ஆட்சின்ற மாதிரி ஒரு நல்ல பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, ஆதரவு அதை மாத்திக்கிறாங்களே சார்.
இல்லை, அது எப்படின்னு சொன்னீங்கன்னா விவாதங்களில் பயன்படுத்திக்குவானுங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து என்ன பண்ணுவானுங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பேசிக்குவானுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? விவாதம் பண்ணும்போது நோனின்னா கோனின்னு சொல்லணும் இல்லையா? எதிர்த்தர வாதங்கள் வேணும் இல்லையா? அதில் வந்து கை தேர்ந்தவங்க திமுககாரங்க. அதாவது தங்கள் வாதத்தை வந்து உயர்த்துவதற்காக, தங்களுடைய வாத திறமையை வெற்றி பெறுவதற்காக இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா எதையும் செய்வானுங்க, யார் பேர் வேணாலும் பயன்படுத்துவானுங்க. அந்த மாதிரி தான் இது பயன்படுத்துறது. அவங்க என்னன்னா பாருங்க, நேர்மையான ஆட்சி, உண்மையான ஆட்சி, அப்படியே அப்படியே மாற்றி பேசி பாருங்க, அது வந்து கோர்ட்டில் இருக்கு இல்லையா, இது ஒன்றும் தீர்ப்பாகலை இல்லை அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிப்பானுங்க.
சிறுபான்மையினருக்கான அந்த எதிர்ப்பு வந்து இதுக்கப்புறம் திமுகவுக்கு எதிராக வலுக்க தொடங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
எங்கெங்க அந்த கட்சிக்காரங்க, அந்த தலைவரே இது திமுக பாஜகவுடைய சதியால் இந்த வழக்கு போடப்பட்டதுன்னு சொல்லி பகிரங்கமாக தன்னுடைய ட்வீட் பக்கத்தில் கூட போட தயாராக இல்லை அவர். புரியுதுங்களா? இது ஏதோ வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் உதவி பண்ணோம், அந்த இதுக்காக வந்து எங்கள் மீது வழக்கு போட்டாங்க. அது யாரா போட்டாங்கன்னு வாயே திறக்க மாட்டேன்றாங்களே. அப்படி இருக்கும்போது இது எப்படி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மாறும்? நான் மட்டும்தான் ட்வீட்டோ ஃபேஸ்புக்லேயும் நான் போட்டிருக்கேன். அதை அதை போட்டாவே என்ன சொல்கிறானுங்க எல்லாருமே, நோன்பு நேரத்தில் பாருங்கள் ஒரு பிஜேபி சொல்கிறதெல்லாம் போகிறாரு. ஏன்டா பிஜேபியும் திமுகவும் சேர்ந்து போட்ட வழக்கு தானே அது. அப்போ இது பொது வெளியில் கொண்டு வர்றது சரியாக தானே? அப்போ நாம் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா இவனுங்க மாரி வந்து அண்ணா அறிவாளி அடிமையாகவோ அல்ல திமுகவினுடைய அடிமையாக இருக்க நம்ம விரும்பல. திமுக நல்லது செஞ்சால் கை தட்டி வர இருப்போம். ஆனால் அயோக்கியத்தனம் பண்ணால் முதல்லலாம் எதிர்க்க போகிறோம். புரியுதுங்களா? இப்போ விஜய் வந்து திரைப்ப இன்னைக்கு அரசியலில் இறங்குனதுக்காக விஜய் நம்ம எதிர்க்கல, உங்களுக்கு தெரியும். நாங்கள் அவன் துப்பாக்கி படம் எடுக்கும் போதும் விசு பீஸ்ட் படம் எடுக்கும் போதும் நம்ம அவனை எதிர்த்து போராட்டி இருக்கோம். இன்னைக்கு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அவன் கலந்துக்கிட்டான்றதுக்காக நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன் இன்னைக்கு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் நீ கலந்துக்கிட்ட? ஏன்னு சொன்னால் முஸ்லீம்களை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக நீ காட்டியிருக்க பொதுத்தளத்தில், அதனால நம்ம கண்டிக்கணும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணுறது, அவர் மீது போய் புகார் கொடுக்குறாங்க. யார் மீது?
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்.
சுன்னா ஜமாத்துன்ட்டு நபர் வந்து அவரும் ஒரு ஆலிம் தான். அவர் என்ன பண்ணணும், நல்லா செஞ்சு போகணும். ஏன் விஜய் மேலே புகார் கொடுக்குற நீ?
ஏன்னா விஜய் மேலே புகார் கொடுக்க முடியல. ஏன்னா விஜயை அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண மன்சூர் காசிபின்னு சொல்லிட்டு கூடிய கூடிய அந்த இமாம் மீது தான் நீ புகார் சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து மைக்கில் சொல்லி எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு, புரியுதுங்களா? அப்போ நீ விஜய் மேலே புகார் கொடுத்து உனக்கு அருகதே இல்லை. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து மன்சூர் காசிபி அட்டாக் பண்ணாமல் விஜய் அட்டாக் பண்ணுறாங்களாம். ஏன் நீ நீயே விஜய் அட்டாக் பண்ணுற? நான் விஜயை ஏன் அட்டாக் பண்ணுறேன்னா, நான் தொடர்ந்து அவருடைய திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக காட்டுறதுனால நம்ம அவரை எதிர்க்கிறோம். ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னு சொன்னால் குறுக்கு சால் ஓட்டி போய் விஜயை கண்டிக்கிற. சரி, விஜய் நீ கண்டிக்கிற. அதே ஒய்எம்சி மைதானத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, விஜய் நிகழ்ச்சிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் இதை விட கொடுமையும் நடந்தது. என்ன கொடுமைன்னு சொன்னீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி. எப்படி நோன்பு திறப்பு நிகழ்ச்சி? வக்போர்டு சார்பாக நடத்துகிறாங்க. யார்? நவாஸ் கனி தலைமை, எம்பி நவாஸ் கனி வக்போர்டு சேர்மன் எம்பி வந்து தலைமை, முன்னிலை வந்து நாசர் அமைச்சர் நாசர் வந்து முன்னிலை. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து உதயநிதி வராரு. அந்த நிகழ்ச்சிக்கு நாலு மணிக்கு எல்லாம் வாங்கணும்னு எல்லா ஊர்லேயும் டோக்கனை கொடுத்துட்டாங்க. என்ன டோக்கன் கொடுத்துட்டாங்கன்னா, டோக்கனுக்கு வந்து அந்த ரம்ஜான் நோன்பு நேர அந்த பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்போ எல்லாருக்கும் ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு சரி போனால் ஏதோ கிடைக்கும்னு சொல்லிட்டு நாலு மணிக்கே வந்துட்டாங்க. எல்லாமே வந்து கியூவில் நிற்கிறாங்க. நாலாச்சு, அஞ்சாச்சு, அஞ்சரை ஆச்சு, ஆறாச்சு. ஏன்னா ஆறே கால் மணிக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து, அப்போ நீ வந்து இப்படி உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு வந்து அந்த வக்போர்டு சேர்மன் நவாஸ் கனி நீ ஃபிலிம் காட்டணும் அல்லது நீ உன்னுடைய அரசியல் இதுவை வந்து வளர்த்துக்கணும்னு சொன்னால் நீ ஏன்டா அப்பாவிகளை வந்து கூப்பிட்டு வந்து அங்கே நிப்பாட்டுன்னு கேட்கறதுக்கு எவனுக்காவது திராணி இருக்காங்க? விஜயை கண்டிக்கணும், அது வேற விஷயம். விஜயை கண்டிக்கக்கூடிய இதே நபர்கள் ஏன் அதை கண்டிக்க மாட்டேன்றாங்க? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமாங்க?
ஆனா அதுக்குமே அந்த சுலைமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி அவங்கள மாதிரி ஒரு சீஃப் கெஸ்டா வந்து வெறும் கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, இப்படியெல்லாம் தொழுகை பண்ணி ஏன் எங்க மதத்தினரை வந்து புண்படுத்துறீங்க, இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அது அந்த ஆள் சொல்கிறது இப்போ இதுங்க. அது முதல்ல வந்து இவனுங்க எல்லாமே இந்த ஆலிம்கள் போர்வையில், அதாவது மார்க்க அறிஞர்னு சொல்லி ஃப்ராடு பயிர்கள் தான் இருக்கானுங்க. அது ஏற்கனவே அந்த விஜயை கூப்பிட்டு போன மன்சூர் காசிமி அவன் ஒரு ஃப்ராடு, அவனை எதிர்த்து இவன் போய் புகார் கூட, இவனுங்க ஒரு ஃப்ராடு பசங்க தான். யாருமே யோகியனுங்க இல்லை, புரியுதுங்களா? பித்தலாட்டம் போய் இதேமாரி பேசிக்கிட்டு நேரத்துக்கு தகுந்த இதேமாரி இவனுங்களால தான் வந்து இந்த சமூகத்துக்கே கெட்ட பேர் வருது. ஆலிம் என்ற அந்த பேஜை வச்சுக்கிட்டு, மார்க்க அறிஞர்னு பேஜை வச்சுக்கிட்டு உனக்கு வேற வேலையே இல்லையா? ஆ ஏடா லூசுக்குவாடா நீங்கள். நீ யார் மேலே போய் புகார் கொடுக்கணும்? மன்சூர் காசிம் மேலே புகார் கொடுக்கணும். நீ நியாயமாக இருந்தா இல்லையா? நீ அதை விட்டு நீங்கள் அவரை போய் புகார் கொடுத்துட்டு இருக்க.
அப்போது நாங்கள் வந்து விஜயை மட்டும்தான் கண்டிப்போம், ஆனால் நாங்கள் உதயநிதி ஸ்டாலின் க கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சி நடந்த அக்கிரமங்களை அநியாயம் நாங்கள் கலந்து கண்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தின் உச்சம் இல்லையா? அதேமாரி தான் இப்போ இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜவஹர்லா குரூப் இவனுங்க எல்லாமே சேர்ந்து திமுகவை அட்டாக் பண்ண மாட்டாங்களாம். நீதித்துறை நீதிபதிகளை அவன் ஊழல் பண்ணான் இவன் ஊழல் பண்ணான் அதெல்லாம் விட்டுட்டீங்க, ஆனால் நான் எங்க ஆளுங்க எதுவுமே பண்ணல, இதுதான் இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நீதியா, இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய சம நீதியா அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறீங்க. ஏன்டா லூசு பயிலுங்களா, நீங்கள் இதை ஒப்பாரி வைங்க வேணாம்னு சொல்லல. இதுக்கு பதிலாக இந்த வழக்கு போட்டது யாரு, யாருடைய ஆட்சியில் வழக்கு போட்டது, இதை மக்களுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னால் எவனும் கொண்டு போகிறதில்ல. இப்போ நான் கொண்டு வந்தால் எல்லாரும் சேர்ந்து என்னையே தாக்குறீங்க இல்லையா? அப்போது என்னன்னா எல்லாமே இவங்க மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் திமுக அடிமையாக்குறதுக்கு உண்டான விலை பேசி வாங்கிட்டான், விலைக்கு பேசி முடிச்சிட்டானு உங்களுக்கு பெருந்தொகை வாங்கிட்டானு உங்களுக்கு. அதனால தான் இவனுங்க எல்லாம் அந்த குண்டி செட்டிலே குதிரை ஓட்டுறது.
ஓ, திராவிட கட்சியோட ஆட்சி வந்து விழுந்து தமிழ் தேசியம் மலர்ந்தாலே முஸ்லிம்களுக்கு அச்சுறுத்தலான ஒரு பாதுகாப்பற்ற ஆட்சி தான் நிலவும், முஸ் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்கல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்கிறேன், அப்போ யார் சொன்னது? யாராவது லூசு பையன் சொல்லுவான். லூசு பையன் சொல்கிறதுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி ஆளட்டுங்க. அந்த பிஜேபி ஆண்டனா செத்தா போடுவான். சாகிறேன்னு சொன்னால் அது என்னுடைய என்னது மிகப்பெரிய வீரச்சாவான்னு நினச்சிட்டு போகிறேன் நான். ஏன் பயப்படணுன்றேன்? அதுக்காக நீங்கள் வந்து ஒரு நாசமாக போன ஒரு திராவிட அரசியல் என்ற ஒரு போலியான ஒரு ஊழல்வாதிகளை நம்ம தொடர்ந்து ஆதரிச்சிருக்கோமா? அவன் சொன்ன பாஜக, அவன் சொன்ன தமிழ், யாரோ வந்துட்டு போட்டோம், என்ன இப்போ குறை, என்ன இதில் இது இருக்குது? இன்னும் எத்தனைக்காக ஒரு ஐம்பது ஆண்டுகள் இந்த திமுகவுக்கு அடிமைப்பட்டு கிடந்துட்டீங்க, அரை நூற்றாண்டு. சரி, இந்த அரை நூற்றாண்டுக்கு திமுகவுக்கே வந்து நீங்கள் ஓட்டளித்து அடிமையை கடந்தீங்க. இந்த திமுக இந்த சமூகத்துக்கு செஞ்சது என்ன சொல்லுங்க? அந்த நோன்பு தேர்ந்த கஞ்சிக்கு வந்து பச்சரிசி கொடுத்தது ஒரு சாதனையா? அல்லது ஹஜ்ஜு கமிட்டி ஹஜ்ஜுக்கு போகிறவங்களுக்காக விடுதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது ஒரு சாதனையா? சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் எங்க கூட நேர்காணல் இணைஞ்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.